ரயில் பயணிகளிடம் 10 மடிக்கணினிகளை திருடியவர் கைது, ரயில்வே போலீசார் நடவடிக்கை. திருப்பூர் வழியாக செல்லும் ரயில்களில் பயணிகளிடம் அடிக்கடி மடிக்கணினி திருடு போவதாக திருப்பூர் ரயில்வே போலீசாருக்கு அடிக்கடி புகார் எழுந்த வண்ணம் உள்ளது. இதைத் தொடர்ந்து ரயில்வே காவல் நிலைய ஆய்வாளர் லட்சுமி தலைமையில் ரயில்வே உதவி ஆய்வாளர் பாபு மற்றும் காவலர் ரமேஷ் செந்தில், ரயில்வே பாதுகாப்பு படை சப் இன்ஸ்பெக்டர் கோபால், தேவராஜ், கார்த்திக், ஏடு சரவணன் ஆகியோர் கொண்ட தனிப்படையினர் சிசிடிவி காட்சிகளைக் கொண்டு விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதைத் தொடர்ந்து மடிக்கணினி திருடி நபரை அடையாளம் கண்ட போலீசார் தனிப்படை போலீசார் தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட நபர் புஷ்பா ரவுண்டானா பகுதியில் மடிக்கணினியுடன் காத்திருந்தது தெரியவந்தது. தனிப்படை போலீசார் அந்த நபரை சுற்றி வளைத்து பிடித்தனர். விசாரணையில் அவர் திருவாரூர் மாவட்டம் அம்பத்தூர் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த ஹரிஹரன், வயது 39 என்பதும், இவர் கடந்த 6 மாதங்களாக திருடி விற்பனை செய்து வந்த தெரியவந்தது. அவரிடம் இருந்து மொத்தம் 10 மடிக்கணினிகள் போலீசார் பறிமுதல் செய்தனர். இவை திருப்பூர், போத்தனூர், சேலம், கோவை ஆகிய இடங்களில் திருடியதும், இதைத் தொடர்ந்து ஹரிஹரனை போலீசார் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர்.